தற்பொழுது உடனுக்குடன் நிரலையில் புதுக்கோட்டை மாலையிடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் மாவட்ட ஆட்சியர் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். பணிக்கு வராத மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் ஆய்வின் போது இல்லாததால் மாவட்ட ஆட்சியர் அதிர்ச்சியடைந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உடனுக்குடன் செய்தியாக பார்த்து வருகிறோம். மருத்துவர் மற்றும் செவிலியர் மீது நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறை அலுவலருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு புதுக்கோட்டையில் இருந்து தேவராஜ் பழனி இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, புதுக்கோட்டை தாலுகா பகுதிகளில் காலை முதல் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். நகர்ப்புற பகுதியில் தூய்மை பணியாளர் மேற்கொள்ளும் பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்து அதனைத் தொடர்ந்து உழவர் சந்தை பகுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டு உழவர் சந்தை விவசாயிகள் அல்லாத வியாபாரிகள் வைத்திருக்கும் கடைகளை அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து உழவர் சந்தை வெளியே உள்ள வியாபாரிகளை வைத்திருக்கும் கடைகளையும் அப்புறப்படுத்த உத்தரவிட்டு தொடர்ந்து புதுக்கோட்டை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியான மாலையிடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் திடீர் ஆய்வு செய்த போது நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது கண்டு அதிர்ச்சி அடைந்ததால் உடனடியாக தொலைபேசியில் சுகாதாரத்துறை இணை இயக்குநரை அழைத்து நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணிபுரியும் நேரம் குறித்து கேட்டறிந்து காலை 8:30 மணி வரையும் ஆகியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது குறித்து அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறை அலுவலருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு குறித்து கேட்டபொழுது சுகாதார இணை இயக்குநர் பாலகிருஷ்ணன் தான் ஆய்வு செய்யும் பொழுதும் இதற்கு முன்பாக 2 தடவை அவர்கள் பணியின் போது இல்லாதது குறித்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், மேலும் தற்பொழுது 3வது முறையாக ஆட்சியர் ஆய்வின் போது அவர்கள் பணியில் இல்லாதது குறித்து ஆட்சியர் விளக்கம் கேட்டுள்ளார். இது குறித்து மருத்துவர் மற்றும் செவிலியரிடம் விளக்கம் கேட்டுள்ளது என்றும் நகர்ப்புற சுகாதார மையத்தில் பணிபுரியும் இருவரும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருவதால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாதது என்றும் ஆட்சியர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மாலதி.
தேவராஜ் பழனி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.